உள்ளூராட்சி சபைக்க சபைக்கான தேர்தல் என்னும் ஒரு ஒரு வாரத்துக்கு குறைவாக இருக்கின்றது கிட்டத்தட்ட ஒரு வாரம் இருக்கின்றது இருந்தாலும் மக்களை பொறுத்தமட்டில் கட்சிகள் மிக ஆர்வமாக பிரசாரத்தில் ஈடுபட்டிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது வீடு வீடாக செல்கின்றார்கள் சிறிய கூட்டங்கள் வைக்கின்றார்கள் மக்களும் வந்து இப்போது ஓரளவுக்கு ஆர்வம் கொண்டிருக்கின்றார்கள் நாங்கள் பார்க்கின்ற போது அவர்கள் ஒரு விஷயத்தில் தெளிவாக இருக்கின்றார்கள் எப்படியும் தமிழ் கட்சிக்கு ஒன்றை அந்த ஆட்சிப்பட்டத்துக்கு கொண்டு வர வேண்டும் என்று அதை நிச்சயமாக எங்களுக்கு பார்க்க தெரி தெளிவாக தெரிகின்றது ஏனென்றால் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் ஜேபிபிக்கு அல்லது என்பிபிக்கு அவர்கள் வாக்களித்து ஏமாந்து விட்டோம் என்ற ஒரு மனப்பாங்கிலே அவர்கள் இருக்கின்றார்கள் இதை நாங்கள் மிக தெளிவாக ஆரம்பத்திலே கூறியிருந்தோம் அனுரகுமார திசநாயக்கா என்பது வேறு ஏவிபி என்பது வேறு ஏவிபியாக அவர் இருந்தாலும் கூட ஏவிபியை ஏவிபி என்பது கட்சிதான் முழுமையாக கண்ட்ரோல் பண்ணுவது அனுரகுமாரா இதை சொன்ன அனுரகுமாரதி திசநாயக்கா அவர்கள் இதை கூறியிருந்தாலும் கூட அதை அவர் நடைமுறைப்படுத்துவது கஷ்டமாக இருக்கும் என்ற விஷயங்களை பலவற்றை கூறியிருந்தோம் ஆனால் இன்று அது மிக தெளிவாக எங்களுக்கு மாத்திரமல்ல எங்களுக்கு தெரியும் இயலவே தெரிந்திருக்கின்றது மக்கள் மிக தெளிவாக உணர்ந்திருக்கின்றார்கள் தாங்கள் மிக பெரிய ஒரு தவறை செய்து விட்டோம் தமிழ் மக்களை பொறுத்த மட்டில் கட்டாயமாக ஒரு தமிழ் கட்சிக்கு வாக்களிக்க வேண்டியது இன்றைய காலகட்டத்தின் ஒரு தேவை அதை அவர்கள் செய்வார்கள் என்று நாம் போன்றோம் எங்களை பொறுத்தமட்டில் நாங்கள் ஒரு அஞ்சு கட்சிகள் கூட்டாக மிக நீண்ட அரசியல் கொண்டவர்கள் மிக நீண்ட காலமாக மக்களுடன் மக்களாக நின்றவர்கள் இப்படியான கட்சிகள் ஐந்து கட்சிகள் சேர்ந்து தேர்தலில் போட்டியிடுகின்றோம் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி என்று சங்கு சின்னத்திலே போட்டியிடுகின்றோம் மக்கள் நிச்சயமாக அதற்கு தங்களுடைய பெரும்பான்மையான வாக்கை அளிப்பார்கள் என்பதிலே நாங்கள் மிக திண்ணமாக இருக்கின்றோம் அல்லது தமிழ் மக்கள் ஒரு சபையை அமைக்க தவறினால் வடகிழக்கிலே மீண்டும் ஜேவிபி பெரும்பான்மையான ஆசனங்களை பெற்று இந்த உள்ளூராட்சி சபைகளையும் அமைக்குமாக இருந்தால் தமிழ் மக்கள் அவர்கள் கூறுவது போல் உலகம் முழுக்க கூறி செல்வது போல முழுமையாக தமிழ் மக்கள் தமிழ் தேசியத்திலிருந்து விலகி வந்து தங்களுடன் நிற்கின்ற அந்த அவர்களுடைய கூற்று உண்மையாக்கி விடுவார்கள் என்பதிலே அவர்கள் ஐயங்கொள்ள தேவையில்லை ஆகவே தமிழ் மக்கள் நிச்சயமாக ஒரு தமிழ் தேசிய கட்சிக்கு வாக்களிக்க வேண்டும் அதிலும் எங்களை பொறுத்த மட்டும் எங்களுடைய கட்சிக்கு நீங்கள் வாக்களியுங்கள் நாங்கள் எந்த கட்சி எந்த இடங்களிலே எங்களுடைய அங்கத்தவர்கள் கடந்த காலங்களிலே இருந்தார்களோ அல்லது சபைகளை பரிபாலித்தார்களோ அங்கு நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் மிக சிறப்பாக நாங்கள் செய்திருக்கின்றோம் அதே போல் இம்முறையும் இந்த சபைகளை சிறப்பாக செய்வதற்கு சிறப்பாக வழிநடத்துவதற்கு நீங்கள் எங்களுக்கு வாக்களித்து எங்களுடைய கட்சியை சபைகளுக்கு பெரும்பான்மையாக தெரிவு செய்ய வேண்டும் என்று தயவாக அன்பாக கேட்டுக்கொள்கிறேன் போது அரசாங்கத்தினுடைய ஈடுபட்டு பல வாக்குறுதிகளையும் அவர்கள் அவர்களுடைய வாக்குறுதி இன்போது மாத்திரமல்ல பாராளுமன்ற தேர்தலிலும் இதை விட கூடுதலாக கொடுத்திருக்கின்றார்கள் அதற்கு முந்தி கூட பல பல இடங்களிலே மிக பெருசாக உதாரணமாக என்றால் இந்த பயங்கரவாத தடை சட்டம் அதை விலக்குவதாக அதை இல்லாமல் செய்வதாக பல இடங்களில் ஜனாதிபதி அவர்கள் கூட பாராளுமன்றத்திலே மீண்டும் மீண்டும் கூறி வந்திருக்கின்றார் பயங்கரவாத தடை சட்டம் முழுமையாக இல்லாமல் செய்யப்படும் என்று இன்று அதை வைத்திருப்பதற்கான காரணங்களை கண்டுபிடித்து அதையே கூறிக்கொண்டிருக்கின்றார்கள் இப்போது தேர்தல் வருகின்றபடியால் சொல்கிறார்கள் அதை நாங்கள் இல்லாமல் செய்யப் போகிறோம் என்று அது என்ன ஒரு ஆறு நாளைக்கு சொல்வார்கள் அதற்கு பிறகா பாட்டி விடுவார்கள் என்பது திண்ணம் அதே போல் மற்ற விஷயங்களில் பார்த்தீர்கள் என்றால் தையிட்டி விகார விஷயங்கள் கூட அந்த நேரத்தில் கூறியதற்கும் இன்று கூறுவதற்கும் இடையிலே பல வித்தியாசங்களை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது தேர்தல் வருகிறது என்றால் வீதி திறப்பம் என்றார்கள் ஆனால் வீதியை துறப்பார்கள் ரெண்டு பக்கமும் வைத்திருப்பார்கள் இப்படியாக பல ஒரு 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 கிமிக்ஸ் என்று சொல்லுகிறது நாடகங்கள் ஆடி தமிழ் மக்களை ஏமாற்றுகின்ற முழுமையான நிலைப்பாடுகளை எடுத்திருக்கின்றார்கள் எப்படி கடந்த காலங்களில் மற்ற சிங்கள தேசிய கட்சிகள் நடந்து கொண்டதையோ அதையே இன்றும் இந்த கட்சி ஏவிபி எடுத்துக்கொண்டிருக்கின்றது இதை நீங்கள் தமிழ் மக்கள் நன்றாக உணர்ந்தும் இருக்கின்றார்கள் அவர்கள் நேரடியாக பார்க்கின்றார்கள் அவை உணர்ந்திருக்கின்றார்கள் ஆகவே இம்முறை அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய வாக்கு மிக மிக குறைவாகவே இருக்கும் அது கூட ஜேவிபி என்பதை விடுத்து அந்த அந்தந்த வட்டாரங்களில் கேட்கக்கூடிய வேட்பாளர்களுக்கு விழுகின்ற வாக்குகள் தான் விழும் ஜேவிபி என்று விழாது ஆகவே அவர்கள் நிச்சயமாக எந்த ஒரு சபையை கைப்பற்றக்கூடிய நிலைமையோ அல்லது பெரும்பான்மையான அங்கத்தவர்கள் வரக்கூடிய நிலைமைகளோ நிச்சயமாக இல்லை அமைச்சர்கள் தாங்கள் தான் வடகிழக்கு மக்களுடைய ஆணையை பெற்றவர்கள் தாங்கள் தான் தமிழ் கட்சி கருத்துக்களை அவர்கள்தான் தமிழ் கட்சி என்று கூறுவதென்றால் அவர்களுக்கு இந்த தமிழ் கட்சி என்பதனுடைய அர்த்தம் சரியாக தெரியவில்லை தமிழ் கட்சி என்பது த ஒரு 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 தமிழ் தலைமையை கொண்டிருக்க வேண்டும் ஒரு தமிழ் தலைமையை கொண்டுக்கணும் முதலாவதாக தமிழர்களுடைய பிரச்சனையை உண்மையாகவே எடுத்து இயம்பக்கூடியவர்களாக அதை செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் அவர்கள்தான் தமிழ் கட்சி என்றால் இன்னைக்கு பிரச்சனையே இருந்திருக்க தேவையில்லை தமிழ் மக்களுடைய பிரச்சனைகள் தீர்க்கப்பட்டு விட பட்டிருக்க வேண்டும் அது செய்யப்படவில்லை இன்று வரை செய்யப்படவில்லை சிறைகளிலே இருக்கின்ற ஒருவராவது இதுவரை அவர்களுடைய ஆட்சி காலத்திலே விடப்படவில்லை காணாமல் போனவர்கள் சம்பந்தமாக என்ன நடவடிக்கை எடுக்கிறோம் என்பதை கூட அவர்கள் சரியாக கூறவில்லை இப்படி பல விஷயங்கள் காணிகள் எந்த ஒரு சிறு நிலம் பரப்பு கூட விடவில்லை ரோட்டை விட்டிருக்கிறார்கள் அதுவும் அந்த ரோட்டை நடுவால ரோட்டை விடுவார்கள் காணிகள் அப்படியே இருக்கும் இப்படி அவர்கள் செய்கின்ற விஷயங்கள் எல்லாம் ஒரு ஏமாட்டு விஷயங்கள் மாத்திரமல்ல தமிழ் மக்களை ஒரு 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 ஒன்றுமே விளங்காத ஒரு மக்களாக வைத்துக்கொண்டு செயல்படுகின்ற ஒரு தன்மையை காணக்கூடியதாக இருக்கின்றது கட்சியினுடைய அதிகமாக பேசப்படுகிறது தமிழ் மக்களினுடைய பிரதான கட்சி நாங்களாக தான் இருக்கிறோம் வாக்களிக்க வேண்டும் என்பதற்கு கருத்தை தொடர்ச்சியாக கூறியிருக்கிறார் இல்லை அவர்களை பொறுத்தமில்லை அவர்கள் ஒரு பழைய கட்சி அதை மறக்க முடியாது நீண்ட காலம் இருக்கின்ற கட்சி அதற்காக இன்று அவர்கள் பிரதான கட்சி அல்ல ஒரு காலத்திலே இருந்தார்கள் தந்தை செல்வநாயம் அண்ணன் முதலிங்கம் அல்லது எனது தந்தை இவர்கள் இருந்த காலங்களிலே தமிழர் கட்சி தான் ஒரு மிகப்பெரிய பிரதான கட்சியாக இருந்தது அதற்காக இருக்கின்ற தலைவர்களை வைத்துக்கொண்டு அதுதான் பிரதான கட்சி என்று அவர்கள் தாங்களே தங்களை கூறிக்கொள்வார்கள் என்றால் அது அவர்களுடைய விருப்பமாக இருக்கலாம் அதற்கு மேல் இதையும் அதிலே பார்க்க முடியாது மக்கள் தான் கூற வேண்டும் எது பிரதான கட்சி என்று இப்போ இன்று இருக்கிற நிலைமையிலே எது பிரதான கட்சி எது பிரதானவில்லா கட்சி என்பது அல்ல முக்கியம் முக்கியம் என்னவென்றால் இந்த வடகிழக்கு உள்ளூராட்சி சபைகள் தமிழர்களுடைய கையிலே வர வேண்டும் தமிழர்களே அதை நிர்வகிக்கின்ற ஒரு நிலைமை நிர்வகிப்பதற்காக மாத்திரம் அல்ல நிரூபிப்பதற்காக தமிழர்கள் என்னும் தங்களுடைய அடிப்படை உரிமைகளை விட்டுக்கொடுக்கவில்லை கொடுக்கவில்லை அதற்காக அவர்கள் எதையும் செய்ய துணிந்திருக்கிறார்கள் என்று அந்த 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 செய்தி போக வேண்டும் எங்களை பொறுத்தமட்டில் நாங்கள் மிக தெளிவாக எல்லாருமே எங்களுடைய கூட்டணியிலே இருக்கக்கூடிய நாங்கள் தான் ஒரு பெரிய கூட்டணியாக இயங்கிக் கொண்டிருக்கின்றோம் இருக்கக்கூடிய ஐந்து கட்சிகளுமே கடந்த காலங்களில் ஒரு மிக தீவிரமாக தமிழ் மக்களுடைய விடுதலை போராட்டத்தில் பங்கே பற்றியவர்கள் தொடர்ந்தும் தமிழ் மக்களுடைய விடுதலை போராட்டத்திற்காக எங்களுடைய குரலை கொடுப்பவர்கள் அதற்காக எங்களால் இயன்ற அளவுக்கு எடுக்கக்கூடிய போராட்ட வழிகளை எல்லாத்தையுமே பங்கு பெற்றுவார்கள் அந்த ரீதியிலே தமிழ் மக்கள் எங்களை ஒரு மிக முக்கியமான கட்சியாக பார்த்தார்கள் என்பது எங்களுக்கு தெரிகிறது